நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட HF மற்றும் jersey யில் இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு மாடுகளுமே நல்லா குவாலிட்டியான மாடு, கறவை கேரண்டி கொண்ட மாடுங்க. ரெண்டு மாடுமே கறவை கேரண்டி கொண்ட மாடு. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் எவ்வளோ, விலை எல்லாமே ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ முதலாவது பார்க்கக்கூடிய இந்த jersey வந்து மூன்றாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்கங்க. போன ஈத்திலே இந்த மாடு கறவை திறன் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்திலையும் அதே கறவை இல்லைன்னா ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வரலையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். சுழி தவறு இல்லாத மாடு, டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க நம்ம பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையும் ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழி தவறில்லாத மாடு, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சல்லாத மாடு, மிஷின் கறவைகளுக்கெல்லாம் ஏற்ற மாடு அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கலரு பாருங்கள், நல்லா செவலை சட்டை, ரொம்ப ரேர் கலரு, குவாலிட்டியான மாடு. நம் நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த HF வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு பிறகு இது ஒரு பத்து நாட்கள் எடுத்துக்குங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலும் இருபது லிட்டரு கறவை கேரண்டி தர்றாங்க இந்த மாட்டுக்கு. சுழி தவறில்லாத மாடுங்க, டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி மிஷின் கறவைக்கெல்லாம் ஏற்ற மாடுங்க, சுழி தவறில்லாத மாடுங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனோம் அடாப்ட் பண்ணிக்கும். பண்ணை யூசார்கள்லாம் தாராளமாக அந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. ஏன்னா அதிக லாபம் தரக்கூடிய மாடுகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அறுபதாயிரம் சொன்னாலுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.